ஹாய் வணக்கம். இவர் சென்ற பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இட்லி பொடி நினைக்க போகிற பாருங்கள். ஒரு 50 மிளகா, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, கருப்பு உளுந்து, எள்ளு ஒரு ஸ்பூன், குண்டு மல்லி ஒரு, மாப்பிள்ளை சம்பா அரிசி ஒரு கைப்பிடி, பூண்டு, இது கடலப்பருப்பு ஒரு 50 கடலப்பருப்பு வச்சுக்கணும். கடலப்பருப்பு இல்லை, அதனால் நான் அதை சும்மா இது பண்ணுறேன். நீங்கள் கடலப்பருப்பு 50 வச்சுக்கணும். இதோட ரெசிபியை என்னோடய சேனலில் வந்து பாருங்கள். அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுட்டு எள்ளை வறுத்துக்கணும். எள்ளை வறுத்தாச்சு. இப்போ உளுந்தை போட்டு வறுக்கணும். அதோட இந்த அரிசியும் போட்டுக்கணும். கொஞ்சம் இந்த குண்டு மல்லியும் போட்டு வறுக்கணும். அதோட பூண்டையும் போட்டுக்கணும். கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் போட்டுக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ பெருங்காயத்தூள் அதை போட்டுக்கணும். அதோட அந்த கருவேப்பிலையும் போட்டு வறுக்கணும். அதோட மிளகாயும் வறுத்துக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா சவக்க வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெயே தேவையில்லை. வேணுன்னா ஒரு லைட்டாக 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வறுக்க வறுக்க வாசனை வீசுது. கருப்பு உளுந்தில் நிறையா சத்துக்கள் இருக்குது. அதனால் கருப்பு உளுந்து போட்டோம். எள்ளும் சத்து தான். அதனால் கருப்பு உளுந்து, எள், வரமல்லி எல்லாம் வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும் பொடி. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் மாப்பிள்ளை சம்பா அரிசியும் போட்டிருக்கோம். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். 2 இட்லி சாப்பிட்றவங்க 6 இட்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த பொடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை ஆற விட்டு இதில் கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு. இது நல்லா ஆறினோன்னே இட்லி பொடி நுணுக்கி பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா ஆறணும். ஆறினோன்னா நுணுக்கணும். பொடி நுணுக்கியாச்சுங்க, செம சூப்பராக இருக்குங்க. கம கமன்னு மணம் வீசுது.